வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் பதவியேற்பு இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. மாநிலங்களவை முன்னவராக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டக்கல்லூரி மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த அனைத்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் பதவியேற்பு இரண்டாவது நாளாக இன்றும் நடைபெறவுள்ளது. மக்களவைக் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கிய நிலையில் இடைக்கால அவைத்தலைவர் திரு பர்த்ருஹரி மஹதாப் புதிய உறுப்பினர்களுக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். இன்றும் உறுப்பினர்கள் பதவிப்பிரமாணம் எடுத்துக் கொள்ள உள்ளனர். மக்களவைத் தலைவருக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாளை மறுநாள் உரையாற்றுகிறார். நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மேலும் சீர்திருத்தங்களை கொண்டுவர மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் என குறிப்பிட்டிருந்த சமூக வலைதள பதிவை மறுபதிவிட்டு அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். நாட்டு மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் ஜிஎஸ்டி வரிமுறையை பிரதமர் அறிமுகப்படுத்தியதாக திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பல அடுக்கு வரி அமைப்பிலிருந்து மக்களுக்கு நிவாரணம் கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைகளை குறைப்பதிலும் ஜிஎஸ்டி பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்று திரு அமித் ஷா தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களவை முன்னவராக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே இப்பொறுப்பில் இருந்த திரு பியூஷ் கோயல் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஒட்டி இந்த பொறுப்புக்கு திரு நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனிடையே மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய டயாரியா தடுப்பு பிரச்சார இயக்கத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா நேற்று தொடங்கி வைத்தார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உடல் சோர்வை தடுக்கும் ஓ ஆர் எஸ் கரைசல் மற்றும் துத்தநாக மாத்திரைகளை குழந்தைகளுக்கு அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், வயிற்றுப்போக்கால் ஏற்படும் குழந்தைகள் உயிரிழப்பு விகிதத்தை குறைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருப்பதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ரோட்டா வைரஸ் தடுப்பூசியை இந்தியா முதல் நாடாக அறிமுகப்படுத்தியதை அவர் சுட்டிக்காட்டினார். இதேபோல் டயாரியா நோயை கட்டுப்படுத்தவும் குழந்தைகள் உயிரிழப்பை தடுக்கவும் தூய்மை இந்தியா இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் திரு ஜே பி நட்டா கூறினார். அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இரண்டு மாத காலத்திற்கு இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
குழந்தை பருவத்தில் வயிற்றுப்போக்கு காரணமாக உயிரிழப்பை முற்றிலுமாக தடுக்கும் வகையில் இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்பட இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர்கள் திரு அனுப்பிரியா பட்டேல், திரு பிரதாப் ராவ் ஜாதவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் முறையான தண்ணீர் கிடைப்பது மகளிருக்கு அதிகாரமளிப்பதற்கு வலுவான படியாகும் என்று மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று ஜல்சக்தி திட்டம் தொடர்பான பயிலரங்கில் உரையாற்றிய அவர், ஜல்சக்தி என்பது பெண்களுக்கான சக்தி என்று குறிப்பிட்டார். கிராமப்புற பெண்கள் தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்படும் நிலை படிப்படியாக குறைந்து வருகிறது என்று திரு சி ஆர் பாட்டீல் கூறினார். மத்திய உளவுத்துறை தலைவர் திரு தபன்குமார் தேக்காவுக்கு ஓராண்டு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு இதற்கான ஒப்புதலை நேற்று வழங்கியதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஹிமாச்சல் பிரதேச மாநில I P S பிரிவைச் சேர்ந்த திரு தபன்குமாரின் பதவிக்காலம் இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இந்த பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரிமுறையில் உள்ள பல்வேறு குளறுபடிகளால் இரண்டரை கோடி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த பத்தாண்டுகளில் இந்த தொழில்கள் முடக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக பனிரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. என் சி ஆர் பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
சட்டக்கல்லூரி மாணவர்களின் தொழில்முறை திறன்களை மேம்படுத்த அனைத்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என மாநில அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். நேற்று சட்டப்பேரவையில் சட்டத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், புழல் மத்திய சிறை வளாகத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய பார்வையாளர் காத்திருப்பு கூடம் அமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாயில் ஒன்பது மத்திய சிறைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்திட தலா ஒரு சுற்று காவல் வாகனம் வழங்கப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் திருமலை சமுத்திரத்தில் நூறு சிறைவாசிகளை அனுமதிக்கும் வகையில் புதிதாக மாவட்ட சிறைச்சாலை கட்டிடம் கட்டப்படும். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம், கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் ஆகிய இடங்களில் புதிதாக மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் அமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகளையும் திரு ரகுபதி வெளியிட்டார்.
விஷச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஜே பி நட்டா கடிதம் எழுதியிருப்பதற்கு மாநில பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். அவர் தமது சமூக வலைதள பதிவில் இந்த சம்பவம் குறித்து திமுக அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்காதது குறித்து திரு நட்டா நேற்று கடிதம் எழுதியிருந்தார். சம்பந்தப்பட்ட அமைச்சர் திரு முத்துசாமியை பதவி நீக்கம் செய்யாதது ஏன் என்றும் திரு நட்டா கேள்வி எழுப்பியிருந்ததை திரு அண்ணாமலை சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக தமிழக பிஜேபி சார்பில் திரு நட்டாவுக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தமது பதிவில் கூறியுள்ளார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனையில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. மனுக்களை திரும்பப் பெற நாளை கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியிடப்படும். வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெறும். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. திமுக வேட்பாளர் திரு அன்னியூர் சிவாவை ஆதரித்து மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். இதேபோல் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களிலும் நேற்று வாக்கு சேகரித்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே கிராமங்களில் புகுந்த இரண்டு காட்டு யானைகளை விரட்டுவதற்காக தெப்பக்காடு முகாமிலிருந்து இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. இந்த யானைகள் உதவியுடன் காட்டு யானைகளை விரட்டும் பணி நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள புத்தூர் வயல் எச்சம் வயல் பகுதியில் இரண்டு காட்டு யானைகள் ஊருக்குள் உலா வந்தன. இதனால் கிராம மக்கள் அச்சமடைந்த நிலையில் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காட்டு யானைகளை விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு தனிப்படை வன குழுக்கள் அமைக்கப்பட்டு இரண்டு கும்கி யானைகள் உதவியுடன் காட்டு யானைகளை விரட்டும் பணி மேற்கொள்ளப்படும் என வனத்துறையினர் கூறினர். இதனையடுத்து தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமிலிருந்து சீனிவாசன் மற்றும் சங்கர் என்ற இரண்டு கும்கி யானைகள் ஸ்ரீமுதிரை பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தற்போது காட்டு யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளன. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யாவின் கிரீமியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க தூதரை ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் நேரில் அழைத்து கண்டனம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷின் ராஜ்ஷாஹி கொல்கத்தா இடையே எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் காவல்துறையின் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் அரசு அலுவலர்கள் உலக குருதி கொடையாளர் தின உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இருபத்தி நான்கு ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செயின்ட் லூசியாவில் நேற்று நடைபெற்ற சூப்பர் எயிட் சுற்றுப் போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐந்து ரன் எடுத்தது. கேப்டன் ரோஹித் சர்மா அதிகபட்சமாக ஐம்பத்தோரு பந்துகளில் தொண்ணூற்றி இரண்டு ரன் எடுத்தார். இருநூற்று ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஆஸ்திரேலியா இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எண்பத்தி ஒரு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இந்திய அணி வெற்றி பெற்று அரையிறுதிக்குள் நுழைந்ததற்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார்.
யூரோ கோப்பை கால்பந்து போட்டியில் இத்தாலி குரேஷிய அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் ஒன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் பதவியேற்பு இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. மாநிலங்களவை முன்னவராக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். சட்டக்கல்லூரி மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த அனைத்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.